ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் துருவலும் ஒரு கப் சேமியாவும் வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இதுக்கு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் இதை வடிகட்டி மாற்றி வச்சிடலாம். கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் வேணாலும் எடுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு வாழைப்பழம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு நெய்யிலேயே நல்லா வதக்கணும். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கப் சேமியாவும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இந்த சேமியா இதிலேயே நல்லா குக் ஆகணும். சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் வடிகட்டி வச்ச கருப்பட்டி பாகை சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்து நல்லா கலந்துட்டோம்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ இந்தளவுக்கு நல்லா கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம கொழுக்கட்டை மாதிரி வாழை இலையை நல்லா வாட்டி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கப் சேமியாவும் தேங்காய் துருவலும் வாழைப்பழமும் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.